ஆயில் சருமத்துக்கு நீங்கள் செய்யும் இந்த தவறுகள் தான் காரணம். உங்கள் சருமம் எண்ணெய் சருமமாக இருந்தால் நீங்கள் சில விஷயங்களை தவறான வழியில் செய்கின்றீர்கள் என்று அர்த்தம். அது என்ன என்று இந்த வீடியோல பார்க்கலாம். எண்ணெய் சருமம் உள்ளவர்கள் உங்கள் முகத்தை மீண்டும் மீண்டும் கழுவுவதால் உங்கள் சருமம் எண்ணெய் குறைவாக இருப்பதை எளிதாக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பதிலாக நீங்கள் தேவையை உணரும் போது மட்டுமே அதை கழுவவும். அத்துடன் நீங்கள் அதிகமாக முகம் கழுவும் போது அது உங்கள் சருமத்தை மேலும் சேதப்படுத்தும். உங்கள் முகத்தை ஈரப்பதமாக்காதது உங்கள் எண்ணெய் சருமத்துக்கு உதவும் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் தவறு செய்கின்றீர்கள் என்று அர்த்தம். மாய்ஸ்சரைசரை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் எண்ணெயை கட்டுப்படுத்தும் ஃபேஸ் வாஷ் அல்லது டானரை பயன்படுத்துகின்றீர்கள் என்றால் ஹைட்ரேட்டரை பயன்படுத்துவது மிகவும் முக்கியம். லேசான நீர் சார்ந்த மாய்ஸ்சரைசரை பயன்படுத்துங்கள். இது உங்கள் சருமத்தை அதிகமாக உலர்த்துவதை தடுக்க நன்றாக வேலை செய்கிறது. பல மேக்கப் தயாரிப்புகளை அடிக்கடி பயன்படுத்துவது அல்லது கனமான கிரீம் அடிப்படையிலான தயாரிப்புகளை பயன்படுத்துவது உங்கள் துளைகளை அதிகமாக அடைத்து எண்ணெய் உற்பத்தியை அதிகரிக்கும். அதே மூலப்பொருட்களை கொண்டு உங்கள் முகம் கழுவும் அல்லது டானரில் ஒரு சலிசிலிக் அமிலத்தை பயன்படுத்துங்கள். இது எண்ணெய் உற்பத்தியை கட்டுப்படுத்த உதவி செய்கிறது. திறந்த துளைகளுடன் நீங்கள் மிகவும் எண்ணெய் சருமம் இருந்தால் எண்ணெய் உற்பத்தியை கட்டுப்படுத்த உதவுவதால் அடாப்ளைன் அல்லது அசலிக் அமிலம் கொண்ட ஒரு நைட் கிரீம் பயன்படுத்த முடியும். உங்கள் உடலில் எண்ணெய் உற்பத்தி செய்வதற்கு காரணமான ஹார்மோன்கள் கர்ப்பம், மாதவிடாய் நிறுத்தம் அல்லது பருவமடையும் போது கூட மிகவும் ஏற்ற இறக்கமாக இருக்கும். மன அழுத்தம் இந்த நிலைமைகள் அதிகரிக்கும் மற்றும் கார்டிசோலுடன் இணைந்தால் அது சரும உற்பத்தியை ஏற்படுத்தும். இது வியர்வை அதிகரிக்க காரணமாகிறது மற்றும் இரத்த ஓட்டம் தோலை விட்டு வெளியேறியுள்ள உறுப்புகள் மற்றும் மூளைக்கு செல்வதால் செயல்பாடு குறைகிறது. இது இறுதியில் அதிக சருமத்தில் எண்ணெய் பசையை அதிகமாக்குகிறது.